அதிகாலையில் அன்பருடன். அதிகாலையில் அன்பருடன். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் அவரோடு கூட, அவருடைய வார்த்தையோடு கூட நாம் நம்முடைய பயணத்தை, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய சகல காரியத்தையும் தொடங்கும் பொழுது அது வெற்றியாகவும், அது ஆசீர்வாதமாகவும், அது பாதுகாப்பாகவும் நமக்கு அமையும். இந்த நாளிலே சங்கீத புஸ்தகம் நூற்று பத்தொன்பது எழுபத்தி ஏழாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் பிழைத்திருப்பது நம்முடைய வேலையினாலோ அல்லது நாம் செய்கிற தொழிலினாலோ அல்லது நம்முடைய பணத்தினாலோ அல்லது நம்முடைய பலத்தினாலோ அல்ல, தேவனுடைய இரக்கங்கள்னால தான் நாம் பிழைத்திருக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, ஒரு ராஜாவா இருக்கிறவர் சொல்லுவது, ஒரு படைக்கு தளபதியாக, ஒரு யுத்த புருஷனாக இருக்கிற தாவீது சொல்லுகிறார், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, கிருபை நம்முடைய வாழ்க்கையில ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால் அந்த திட்டத்தை செயல்படுத்தி முடிப்பது அவருடைய இரக்கம். நாம் நேரடியாக தேவ சமூகத்துல இதை செய்யும், அதை எனக்கு தாரும் என்று சொல்லி நம்ம டைரக்டா கேட்கிறோம். அப்படி கேட்காம ஆண்டவரே, இந்த பொருளாதார பிரச்சனையில இருந்து நான் மீண்டு எழும்படியாய் எனக்கு இரக்கம் பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஒருவர் பலவீனத்தின் மத்தியில் இருந்தீங்கன்னா, வியாதியின் மத்தியில் இருந்தீங்கன்னா, ஆண்டவரே இந்த பலவீனம், இந்த வியாதி என்னை விட்டு நீங்க கூடும்படி என் மேலே இரக்கம் காட்டுங்க, எனக்கு இரக்கம் பாராட்டுங்க. ஒரு பிரச்சனையா இல்லை போராட்டமா, இதிலிருந்து நீங்க விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து நான் விடுதலை அடையும்படியாய் எனக்கு இரக்கம் பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி. ஆம், அவருடைய இரக்கம்தான் நம்மை சகல காரியத்திலிருந்தும் விடுவிக்கிறது. அந்த இரக்கம்தான் இந்நாள் வரைக்கும் நாம பிழைத்திருக்கும்படி செய்கிறது. நீங்கள் பிழைத்திருக்க வேண்டுமா? நீங்கள் விடுவிக்க வேண்டுமா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? நீங்க சமாதானமாக சந்தோஷமாக உங்கள் கூடாரத்துல நீங்கள் வாழ வேண்டுமா? அதுக்கு கர்த்தருடைய இரக்கம் அவசியம். நாம் கேட்போம், ஆண்டவரே எனக்கு இரக்கம் பாராட்டுங்க. நீங்க கேளுங்க, கர்த்தர் தம்முடைய இரக்கத்தின் நிமித்தமாய் உங்களுக்கு இரங்குவார், மனதுருகுவார், உங்களை விடுவிப்பார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.